தையும் முக்கொழி கொடுக்க வேண்டும்

you <laughs>

ஆட்டி விடும் ஆமா ஃபுல்லா அப்படியே ரொம்ப வீறியான வெளியில தூணில பத்தி அடிச்சு வையும் அழித்து வைக்கும் பால் விட்டு விட்டு குடுத்துக்கிட்டோம் அழித்து அப்படின்னு அம்மா போனா என்ன தெரியுமா சாப்பாடு கோடை திறவு காசில உட்காந்து மாட்டோம் என்ன போறோம் கோடை பிறகு வாசல உட்கார்ந்து கட்ட பிடினா கண்ணால் நாсел பூரா வந்து बोलவரே வந்து बोलவரே கரெகே ஆவீங்க பாத்தாரே நீ வீட்ல ஏத்து வரே நீ गवर्नमेंटல இருပါங்க என்ன கொண்டாலும் போது என்ன கேட்க மாட்டார் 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 ஆனா யாரோ வந்து இடையில ஆமா நீ அப்ப இந்த அம்மா பேயிட் வந்து பார்த்தானாம் கண்ணால் பூரா காதே பிடிச்சு சீனு சீனு தரக்கு நீ காட்ல போறீ பாருங்களா வீட ஏத்து வடி புள்ளேని பாத்தப்பயா மனுஷி உடம்பு உடம்பாரு

கே குடுடலாம் என்ன பனவா அந்த கேக்கு குடுட போகுது இங்க நல்ல பேர் சொல்லுங்க தரமான பேர் சொல்லுங்க சரத் குமார் அவர்கமா அஜி இங்க ஆயிரம் வருஷம் என்ன பண்ணுங்க ஆயிரம் வருஷம் நல்லபான் வந்து உருப்போமா